மீனராசி. மீனராசியில் பிறந்த ஆண்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும்? இதோ உங்கள் வாழ்க்கை ரகசியம் இதுதான். மீனராசியில் பிறந்த ஆண்கள் ஓரளவு பிடியாத குணம் கொண்டவர்கள், அன்பானவர்கள், அனைவரையும் நேசிக்கும் குணம் உடையவர்கள். மீனராசி காலபுருஷ தத்துவத்தின்படி 12வது ராசி. இது ஒரு பெண் ராசி, உபயராசி, இரட்டை ராசி. இதன் உருவம் இரண்டு மீன்கள். இரண்டு மீன்கள் எதிரெதிர் திசையில் பிணைந்திருப்பது போன்றது. ஆம், உடல் உறுப்புகளில் கால்களை குறிக்கும். இங்கு சுக்கிரன் உச்சம் பெறுகிறார், புதன் நீச்சம் பெறுகிறார். இந்த ராசியானது சூரியன், சந்திரன், செவ்வாய் ஆகியோருக்கு நட்பு ராசி. மீனராசியில் பிறந்த ஆண்களின் குணம், படிப்பு, ஆரோக்கியம், வேலைவாய்ப்பு பற்றி அறிந்து கொள்வோம். குழந்தை பிறந்தவுடன் குழந்தையின் நட்சத்திரம் என்ன என்பதை அறிந்து ராசியை தெரிந்து கொள்ளலாம். அன்றைய தினத்தில் சந்திரன் சஞ்சரிக்கும் நட்சத்திரமே குழந்தையின் ராசி நட்சத்திரம். குழந்தை புரட்டாதி 4ஆம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் உங்கள் குழந்தை மீனராசியில் பிறந்த குழந்தை என்பதை அறிந்து கொள்ளலாம். இதில் அன்பானவர், அழகானவர். மீனராசியில் பிறந்தவர்கள் நல்ல நிறமும் கம்பீர தோற்றமும் சாதாரண உயரத்தை விட சற்று உயரம் குறைந்தவர்களாகவும் ஏர் நெற்றியுடன் இருப்பார்கள். அழகான தோற்றம் கொண்டவர்கள். அவர்களுக்கு மீன் போன்ற கண்கள் இருப்பது கூடுதல் அழகு. புருவங்கள் வில் போன்று அழகாக இருக்கும். நீண்ட மூக்கும் சிறிய குவிந்த உதடும் வரிசையான பற்களும் காணப்படும். மாநிறமும் மிருதுவான கைகளும் அமைந்திருக்கும். கனிந்த பார்வையுடனும் மலர்ந்த முகத்துடனும் காணப்படும் இவர்கள் மற்றவர்களை எளிதில் வசப்படுத்தி விடுவார்கள். இந்த ராசி ஆண்கள் வம்பு சண்டைக்கு போக மாட்டார்கள். அதே நேரத்தில் வந்த சண்டையை விடமாட்டார்கள். உடல் உழைப்பு இல்லாத தொழிலில் ஈடுபடுவர். சுற்றுலா செல்வதில் குறிப்பாக ஆலயங்களுக்கு தீர்க்க யாத்திரைகளிலும் பயணங்களிலும் அதிக பிரியம் உடையவர். அனைவரையும் நேசிக்கும் குணம் உடையவர். வசதியான வாழ்க்கை. மீனராசியில் பிறந்த ஆண்களுக்கு புகழ், செல்வாக்கு, அந்தஸ்து, கௌரவம் அனைத்தும் கடைசி வரை இருக்கும். சிறு வயதில் இருந்தே நவீன வசதிகளுடன் கூடிய அழகிய வீடு கட்ட வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கும். வீடு, இடம், தோட்டம் போன்றவைகளை வாங்கி அதன் மூலம் செல்வத்தை சேமிப்பார். பிடிவாத குணம். இவர்கள் பிடிவாத குணம் உடையவர்கள். ஆனாலும் மற்றவர்கள் ஏதாவது சொல்லிவிடுவார்களோ என நினைப்பார்கள். எப்பொழுதும் தங்களுடைய கல்வி மற்றும் திறமைகள் பற்றி ஒரு அசாதாரண நம்பிக்கை இருக்கும். ஆனால் மிகவும் உண்மையான நண்பர்களாக இருப்பார்கள். இந்த ராசியில் பிறந்த ஆண்கள் நேரம் தவறாமல் சூடான உணவை விரும்பி சாப்பிடுவார். அம்மாக்கள் ஆறிப்போன உணவை வைத்தால் சாப்பிட யோசிப்பார்கள். போதன பிரியர் என்பதால் எதையும் ரசித்து ருசித்து சாப்பிடுவார். வாசனை திரவியங்கள் மேல் ஆசையுடையவர். மீனராசி ஆண்கள் மிகப்பெரிய அதிகாரியாகவும் ஆராய்ச்சியாளராகவும் கல்வித்துறை மற்றும் வழக்கறிஞர் துறையை தேர்ந்தெடுக்கக்கூடியவராகவும் இருப்பார்கள். அரசு வழி அலுவலர்கள், நிதி சேமிப்பு நிலையங்கள், கணக்கு பார்க்கும் பணிகள், பேச்சாளர்கள் போன்ற துறைகளில் தேர்ந்தெடுத்து அதில் ஈடுபட்டால் வெற்றி காணலாம். இந்த ராசியில் பிறந்த ஆண்களிடம் அன்பும் பொறுமையும் நிலைத்திருக்கும். இவர்களை யார் நேசிக்கிறார்களோ அவர்களை இவர் நேசிப்பார். எப்பொழுதும் நற்குணங்களை கொண்டவர். மற்றவர்களுக்கு நல்ல அறிவுரைகளை கூறுவதில் வல்லவர். பிறரை தன் வசமாக்கிக் கொள்வதில் கெட்டிக்காரர்கள். எதை பற்றியும் அவராகவே ஒரு முடிவை செய்து கொண்டு அப்படிதான் நடக்கும் என்று நினைத்து கொண்டு செயல்படுவார்கள். அப்படியே நடக்கும். நோய் பாதிப்பு. மீனராசியில் பிறந்த ஆண்கள் இரத்த ஓட்டம் சம்பந்தமான நோய்கள் வரக்கூடும். இங்கு சந்திரன் இருப்பதால் சிலர் குடிப்பழக்கத்துக்கு ஆளாகக்கூடும். செவ்வாய் இருந்தால் கால்களில் எலும்பு முறிவு போன்ற பாதிப்புகள் ஏற்படும். புதன் இருந்தால் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். குரு இருந்தால் கால்களில் வீக்கம், அடிவயிற்றில் கட்டிகள் போன்று ஏற்படும். சனி முடக்குவாதத்தை ஏற்படுத்தக்கூடும். இவர்களுக்கு கண் பார்வை கோளாறுகள் மற்றும் கட்டிகள் போன்றவைகள் வரலாம். சுகபோகத்தில் அதிக அளவில் ஈடுபாடு காரணமாக நரம்பு தளர்ச்சிகள் சிலருக்கு வயதான காலத்தில் வரலாம். மீனராசிக்கார ஆண்கள் எந்த விஷயத்தையும் திட்டமிட்டு செய்வார்கள். யாராவது இவர்களை அவமானப்படுத்தினால் மறுபடி அவர்களை சீண்டவே மாட்டார்கள். இவர்கள் வாய் சாதுரியம் மிக்கவர்கள். எதையும் பேசி பேசியே சாய்த்துக் கொள்வார்கள். ஆனால் இவர்களால் ரகசியங்களை காக்க முடியாது. இவர்கள் பொறுமையானவர்களாகவும் அதே சமயம் திறமையானவர்களாகவும் இருப்பார்கள். இவர்களில் பெரும்பாலானோர் பயந்த சுபாவம் கொண்டவர்களாக இருப்பார்கள். மீனராசி ஆண்கள் தேவையில்லாமல் பேசி வம்பை விலக்கி வாங்கிக் கொள்வார்கள். பிறர் செய்கிற வேலைகளில் குற்றம் கண்டுபிடிப்பதில் வல்லவர்கள். இவர்கள் சுகபோகமாக வாழ வேண்டும் என்றே விரும்புவார்கள். தற்புகழ்ச்சி அதிகம் கொண்டவர்கள். இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக பாவிக்கும் மனம் கொண்டவர்கள். மீனராசிக்காரர்கள் தெய்வ பக்தி கொண்டவர்கள். பெரியவர்களுக்கு மரியாதை கொடுப்பார்கள். இவர்களுக்கு ஆன்மீகம் மற்றும் தெய்வ காரியங்களில் அதிகமாக தங்களை ஈடுபடுத்திக் கொள்வார்கள். இந்த ராசியில் பிறந்த பலரும் சொந்தமாக தொழில் செய்து முன்னேற வேண்டும் என விரும்புவார்கள். இவர்கள் கடினமாக உழைத்தே செல்வத்தை சேர்ப்பார். மீனராசிக்காரர்களின் ஆளுமை. மீனராசிக்கார ஆண்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது மர்மமாகவே இருக்கும். அவர்கள் மனம் எப்பொழுதும் ஆன்மீகம் தெய்வ நிலையிலே இருக்கும். ஒரு சிலர் அறிவாற்றலில் சிறந்தவர்களாக தாங்கள் தேர்வு செய்த தொழிலில் வெற்றி காண்பர். இதில் மீனராசிக்காரர்கள் கலைகளில் அதிக ஆர்வம் கொண்டவர்கள். அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையை மிக சிறப்பாக கையாளும் திறனை கொண்டிருப்பார்கள். மேலும் எந்த மாற்றத்தையும் மிக விரைவாக பற்றி கொள்வார்கள். இதில் இந்த ராசிக்காரர்களின் குறை என்றால் கொஞ்சம் சோம்பேறிகளாக இருப்பார்கள். இது தவிர அவர்கள் அதிகமாக பயந்த சுபாவத்தை கொண்டிருப்பார்கள். மற்றவர்களை எளிதில் நம்பிவிடுவார்கள். யதார்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் கண்மூடித்தனமாக எதையும் நம்பிவிடுவது அவர்களின் குறையாக இருக்கிறது. கலை, இசை, இலக்கிய, எழுத்து போன்ற துறைகளில் வெற்றியாளராக இருப்பார்கள். மறுபுறம் மீனராசிக்காரர்கள் வணிகத்தில் அதிக அக்கறை கொள்வதில்லை. அவர்களின் கவனம் ரகசியங்களை கண்டுபிடிப்பதில் மட்டுமே இருக்கும். இவர்கள் வாழ்க்கையில் காதல் ஒரு முக்கியமான பகுதியாகும். காதல் இல்லாமல் தங்கள் வாழ்க்கை அர்த்தமற்றது என்று நினைப்பார்கள். பெரும்பாலான நேரங்களில் அவர்கள் ஒரு முதிர்ந்த பக்குவம் மற்றும் விவேகமான நபருடன் பழகவே முயற்சிப்பர். பெரும்பாலானோர் பெரிய பிரச்சனை ஏற்படுத்தி காதலில் பெரும்பாலானோர் தோல்வி காண்பார். மீனராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை. கன்னிராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்களுக்கு சரியான வாழ்க்கை துணையாக இருப்பார்கள். திருமணமாகாத வாழ்க்கையை காட்டிலும் அவர்களின் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியான மற்றும் வளமான ஒன்றாக இருக்கும். மீனராசிக்காரர்களுக்கு மேஷம், கடகம், சிம்மம் மற்றும் தனுசு ஆகிய ராசிக்காரர்களுடன் நல்ல நட்பு உறவில் இருப்பார்கள். மறுபுறம் ரிஷபம், மிதுனம், கன்னி மற்றும் துலாம் ராசி அறிகுறிக்கு இடையே ஒருவித கருத்தியல் வேறுபாடுகள் இருக்கும். அதனால் இவர்களுக்கு ஒத்து வராது. முக்கியமாக மீனராசிக்காரர்கள் சமூகத்தில் தமக்கென ஒரு முத்திரையை பதித்து கொண்டு வாழ்பவராக இருப்பார்கள். எதிரிகள் இன்றி வாழ நினைப்பவர்கள். எதிலும் பெரிதாக பற்று இருக்காது. தாம் உண்டு தம் வேலை உண்டு என்று இருப்பார்கள். தேசபக்தி, தெய்வபக்தி மிகுந்தவர்கள். இன்னல் செய்தோருக்கும் இன்னா செய்ய நினைக்காத நல்ல உள்ளம் படைத்தவர்கள். மீனராசி ஆண்கள் வெளிப்படையாக இருப்பார்கள். எளிதில் அணுகக்கூடியவர், நாகரிகமானவர், மொத்தத்தில் ஒரு ஜென்டில்மேன். மீனைப் போல அவர்களும் ஆழமான தண்ணீரில் நீந்தக்கூடிய விருப்பமுடையவர். மர்மமானவர்கள், தனிமை விரும்பிகள், மிகவும் இரக்க சுபாவம் மிக்கவர்கள். பொதுவாக மீனராசிக்கான குறியீட்டில் நேரெதிர் திசையில் இரண்டு மீன்கள் நீந்து கொண்டிருப்பதை காணலாம். அதுபோலதான் மீனராசி ஆணின் மனநிலை இருக்கும். அதற்காக அவர்களை குழப்பவாதிகள் என்று சொல்லிவிட முடியாது. அவர்களது மர்மமான நடவடிக்கைகளை அல்லது கனவு கண்ட உயரத்தை அவர்கள் எட்டிப்பிடிப்பதை அந்த குறியீடு குறிப்பதாக எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாக கனவு காணும் நபரான மீனராசி ஆண்களுக்கு கனவை காட்டிலும் நிஜமானது வேறு எதுவும் இல்லை. நட்புக்கு பொருத்தமானவர்கள் அவர்கள். அந்த கனவை அப்படியே நிஜமாக மாற்றுவார்கள். அவர்களது நண்பர்களின் உணர்வுகளை அக்கறையோடு காது கொடுத்து கேட்பார்கள். பொது இடத்தில் மீனராசி ஆண்கள் எப்படி இருப்பார்கள்? மீனராசி ஆண்கள் வித்தியாசமான குணாதிசயம் கொண்டவர்கள் அல்ல. ஒரு கூட்டத்தில் அவர்கள் இருக்கும்போது தனித்து தெரிய மாட்டார்கள். கூர்ந்து கவனித்தால்தான் அவர்கள் மீனராசிக்காரர் என கண்டுபிடிக்க முடியும். அவர்கள் தங்களுக்கென்று ஒரு கொள்கை வைத்திருப்பார்கள். நட்போடு பழகுவார்கள். உரையாடல் போது இந்த தன்மைகள் வெளிப்படும். அவர்களது ஒரு சில உணர்ச்சி வெளிப்பாடுகள், அவர்கள் உதிர்க்கும் ஒரு சில கமெண்ட்கள், கருத்து சொல்ல ஆர்வமாக இருப்பது, தேவையில்லாமல் அறிவுரை வழங்குவது போன்ற அவர்களது குணநலன் அவர்களை மீனராசிக்காரர் என காட்டிக் கொடுக்கும். ஆனால் இந்த எல்லா வெளிப்பாடுகளிலுமே ஒரு நேர்த்தி இருக்கும், முரட்டுத்தனம் இருக்காது. அவர்கள் வெளிப்படையானவர்கள். அதே சமயத்தில் உரத்த குரலில் பேச மாட்டார்கள். தங்களை சுற்றி இருக்கும் ஒவ்வொருவருக்கும் உதவ வேண்டும் என்ற விருப்பம் கொண்டவர்கள். அந்த உதவி செயல்பாடாகவோ அல்லது வாய்மொழியில் சொல்லும் அறிவுரையாகவோ இருக்கும். சுருக்கமாக சொன்னால் ஓடி போய் உதவக்கூடியவர். குடும்பத்தில் ஒரு பொறுப்புள்ள மகனாக அவர்கள் இருப்பார்கள். சுதந்திரமான சுயேட்சையான மனோபாவம் கொண்டவர்கள். எனவே அவர்களுக்கு என்ன தேவையோ அதை பெறுவதற்குரிய வேலைகளை அவர்கள் செய்து கொள்வார்கள். அவர்கள் தனியாக தெரிந்தாலும் குடும்பத்தில் உள்ள மற்றவர்களோடு அவர்களது உறவு நன்றாகவே இருக்கும். ஒரு விளையாட்டுக் குழுவில் அவர்கள் இருந்தால் அந்த குழுக்கு பலம் சேர்ப்பார்கள். ஆனால் அவர்களை யாரும் இடையூறு செய்துவிடக்கூடாது, அந்த குழு நமக்கு ஒத்து வராது என்று அவர்களுக்கு பட்டால் உடனடியாக பக்கத்தில் இருக்கும் கதவை திறந்து வெளியேறி விடுவார்கள். நல்ல குடும்பத் தலைவனாக இருப்பார்கள். அன்பான கணவனாக, அக்கறையுள்ள தந்தையாக இருப்பார்கள். ஆனால் அவர்களது அளவுக்கு மீறிய வேலைகளால் குடும்பத்தினரோடு செலவழிக்க நேரம் கிடைக்காது. ஆனால் குடும்பத்தோடு இருக்கும் நேரத்தில் அவர்கள் மிகுந்த சந்தோஷமாகவும் உற்சாகமாக இருப்பார்கள். குழந்தைகள் சொல்வதை அக்கறையுடன் கேட்பதால் குழந்தைகள் அவர்களிடம் தங்களது ரகசியங்களை பகிர்ந்து கொள்வார்கள். கற்பனை திறனை வளர்க்கும் விளையாட்டுகளில் குழந்தைகளை ஈடுபடுத்துவார்கள். அற்புதமான கதைகள் சொல்வார்கள். அவர்கள் மனைவிக்கும் அவர்கள் வீட்டில் இருப்பது பிடிக்கும். பணியிடத்திலும் அப்படிதான். எல்லோரோடும் சுமூகமாக பழகுவர். அவர்கள் ஒரு நிறுவனத்தின் பாஸாக இருந்தால் அவர்களிடம் பணி செய்யும் பணியாளர்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு பணியாற்றுவார்கள். அனாவசியமாக கடிந்து கொள்ள மாட்டார்கள். தேவையற்ற அறிவுரையை வழங்க மாட்டார்கள். பணியாளர்கள் சொல்வதை காது கொடுத்து கேட்பார்கள். அவர்களுக்கு தேவையான விஷயங்களை ஆர்ப்பாட்டம் இல்லாமல் சொல்லிக் கொடுப்பார்கள். நட்பை பொறுத்தவரையில் மீனராசி ஆண்களை நண்பர்களாக பெற்றவர்கள் உண்மையிலேயே கொடுத்து வைத்தவர்கள். நண்பர்கள் மீது அதிக அக்கறையை எடுத்துக்கொள்வார்கள். நண்பர்களுக்கு உதவி தேவைப்படும் போது அவர்கள் கேட்கும் வரையில் காத்திருக்காமல் குறிப்பறிந்து உதவுவார்கள். இதய சுத்தியோடும் அன்போடும் அவர்களிடம் பழகுவார். தனிமையில் இருக்கும்போது அவர்கள் எப்படி? பொதுவாக 4 பேர் சூழ இருப்பதை தான் மீனராசி ஆண்கள் விரும்புவார்கள். ஏனெனில் அவர்கள் பிறர் மீது அக்கறையானவர்கள். மற்றொன்று, அவர்கள் லட்சியவாதிகள். தனிமையில் இருக்கும்போதுதான் யதார்த்தமான அவர்களது மனநிலை எவ்வித இடையூறுமின்றி நன்கு வேலை செய்யும். அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று அப்போதுதான் திட்டமிடுவார்கள். ஆனால் புத்துணர்வு பெறுவதற்கு தனிமைதான் அவர்களுக்கு துணை செய்யும். தனிமையில் இருக்கும்போது ஆடம்பரமாக அந்த நேரத்தை செலவிட மாட்டார்கள்.
அவர்கள் எளிமையானவர்கள். வாக்கிங் போவார்கள் அல்லது யோசிப்பார்கள். அடுத்த முன்னேற்றத்தை பற்றி முன்னேறுவது எப்படி என்று யோசிப்பார். அல்லது உடற்பயிற்சி செய்வார்கள். அல்லது ஒரு சில நெருக்கமான நண்பர்களுடன் மது அருந்துவார். அவர்களது கலை நுணுக்கம் மற்றும் படைப்பாற்றலை மேம்படுத்த தங்களது தனிமையை பயன்படுத்திக் கொள்வார்கள். தனிமையில் தங்களை மறுசீரமைப்பு செய்து கொள்வார்கள். தங்களது சுபிட்சமான எதிர்காலத்தின் மீதான நம்பிக்கையை பலப்படுத்திக் கொள்வார்கள். காதலில் அவர்கள் எப்படி? மீனராசி ஆண்கள் பெண்களை கவரக்கூடியவர்களாக இருப்பார்கள். காதலின் போது கவர்ச்சியை தருவதில் அவர்களும் அதை பெறுவதில் அவர்களது காதலியும் மகிழ்ச்சி அடைவார். மீனராசி ஆண் தங்களது காதலை வெளிப்படுத்தும் விதத்தை அவர்களது காதலி விரும்புவார். ஆனால் அவர்களது காதலி அவர்கள் ஒரு லட்சியவாதி என்பதை புரிந்து வைத்திருக்க வேண்டும். அவர்களது ரொமான்டிக் கனவுகள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அவர்கள் எப்போதும் ஒரு உயர்ந்த லட்சியத்தை உடையவர்கள் என்பதை அவர் அறிந்து வைத்திருக்க வேண்டும். கனவுதான் மீனராசி ஆண்களது இலக்கு. அதை அடைவதற்காக போராடுவார்கள். யதார்த்தமான முறையில் போராடி அதை எப்படி அடைய வேண்டும் என்பதும் அவர்களுக்கு தெரியும். அதை செய்தும் காட்டுவார்கள். தங்களது லட்சியமே காதலியின் விருப்பமாகவும் லட்சியமாகவும் இருக்க வேண்டும் என விரும்புவார்கள். அவர்களது லட்சியத்தை புரிந்து கொள்ளக்கூடிய புத்திசாலியாக அவர்களது காதலி இருக்க வேண்டும். பொதுவாக மீனராசி ஆண்கள் எல்லோரோடும் பழகக்கூடியவர்கள் என்றாலும் ஒரு சிலரை தான் தங்களுக்கு நெருக்கமாக வைத்திருப்பார்கள். அவர்களில் ஒருவராக அவர்களது காதலி இருக்க வேண்டும். அப்படி இருந்துவிட்டால் அவர்களது எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடியவராக அவர் இருந்துவிட்டால் காதலியை வெகு உயரத்திற்கு கொண்டு சென்று விடுவார். மீனராசி ஆண்களுடைய இயல்பான அசட்டுத்தன்மைகளை போக்கி அவர்களை மேலும் லட்சியத்தை நெருங்க செய்வார். அதேபோல தங்களது காதலியின் நகைச்சுவை உணர்வையும் புத்தி கூர்மையையும் அவர்கள் பாராட்ட தயங்க மாட்டார்கள். அவருக்கு மதிப்பளித்து நடந்து கொள்வார்கள். அதேபோல் காதலியும் தங்களுக்கு மதிப்பளிக்க வேண்டும் என எதிர்பார்ப்பார். ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்தில் காதலி தங்களை மதிப்பு குறைவாக நடத்திவிட்டால் அதை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. அவர்களது மனம் காயப்படும். பொதுவாக மீனராசி ஆண்கள் பிறருக்கு கடமைப்பட்டவர்களாக இருப்பார்கள். மற்றவர்களின் தேவைகளை பொறுப்போடு பூர்த்தி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இது அவர்களது ராசிக்குரிய குணம். ஆனாலும் அவர்களும் ஆண் தானே. ஆணுக்கே உரிய அசத்தி தன்மை அவர்களிடம் கொஞ்சம் இருக்கும். ஆனால் தங்களோடு பழகும் காதலி அப்படி இருந்தால் அதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. காதலி எல்லாவற்றிலும் சரியாக இருக்க வேண்டும் என எதிர்பார்ப்பார்கள். பொதுவாக எளிதில் அவர்கள் பொறாமைப்பட மாட்டார்கள். பொறாமைப்படுவது அவர்களது இயல்பு அல்ல. ஆனால் எப்போதாவது அவர்களுக்கும் பொறாமை வரும். அவர்களது அக்கறையான மனப்பான்மை காரணமாக அவர்களுக்கு நிறைய நண்பர்கள் இருப்பார்கள். அவர்களில் யாராவது ஒருவரை பார்த்து அவர்களுக்கு பொறாமை வரலாம். ஆனால் அதை வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டார்கள். காதலி அல்லது நண்பர் தங்களிடம் பொறாமை உணர்வு இருக்கிறது என்பதை அறிந்து கொள்வதை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். ஒருவேளை அவர்களிடம் அப்படி ஒரு உணர்வு இல்லாமல் இருந்து அது பற்றி உறுதியாக தெரியாமல் தங்களிடம் அவர்கள் பேசுவதையோ தங்களை சந்தேகப்படுவதையோ அவர்கள் விரும்ப மாட்டார்கள். அம்மாதிரியான சந்தர்ப்பங்களில் உறவே முறிந்து போய்விடும். பொதுவாக மீனராசி ஆண்கள் புதுமை விரும்பியாக யதார்த்தவாதியாகவும் தங்களை காட்டிக்கொள்வார்கள். ஆனால் உண்மையில் காதலி அல்லது மனைவி விஷயத்தில் பழமை விரும்பி. மனைவி ஒரு குடும்ப பெண்ணாக இருக்க வேண்டும். மனைவி ஒரு குடும்ப பெண்ணாக இருக்க வேண்டும் என்றுதான் அவர்கள் விரும்புவார்கள். அதற்காக சொன்னதை கேட்டுக்கொண்டு வாய்க்கு ருசியாக சமைத்து போடும் கட்டுப்பெட்டியான பெண்ணாக இருக்க வேண்டும் என்கிற அளவுக்கு போய்விட மாட்டார்கள். காதலி தங்களது வீட்டை ஒரு அற்புதமான குடும்பமாக பராமரிக்க வேண்டும் என விரும்புவார்கள். மீனராசி ஆண்கள் தங்களது மனைவியிடம் எதிர்பார்ப்பது என்ன?
காதல்தான் அவர்களது வாழ்க்கையே. அதற்காகவே தங்களை அர்ப்பணித்தார்கள். அவர்களது வாழ்க்கை துணை தங்களது கருத்துக்களை அப்படியே பிரதிபலிக்கும் கண்ணாடியாக இருக்க வேண்டும். அவர்களது எண்ண ஓட்டங்களை மேம்படுத்துவராக இருக்க வேண்டும். காதலில் குறைகள் ஏற்படும் போது அவற்றை சரி செய்பவராக இருக்க வேண்டும். அப்படி செய்தால் அவர்களது வாழ்க்கை வெகுவாக சுபிட்சமாக இருக்கும். மீனராசி ஆண்களை அவர்களது கனவுதான் வழிநடத்துகிறது. எனவே அவர்களது மனைவி தங்களை புரிந்து கொண்ட தங்களது விருப்பங்களுக்கு மதிப்பளிக்கக்கூடியவராக இருக்க வேண்டும் என எதிர்பார்ப்பர். அது மட்டுமல்ல, அவர்களது லட்சியத்தை அடைவதற்கு பங்களிப்பவராகவும் அவர் இருக்க வேண்டும். அவர்களை பொறுத்தவரையில் மனைவி வெறும் உடல்சார் துணையாக இருப்பதை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். அவர்களது மனம்சார் துணையாக இருக்க வேண்டும். ஆத்மார்த்தமான உறவு இருக்க வேண்டும். உடல்சார் கவர்ச்சியை தாண்டி உயர்தளத்தில் அவர்களோடு தொடர்பு கொள்ளக்கூடியவராக, அவர்களது ஆன்மாவை தொடக்கூடியவராக அவர் இருக்க வேண்டும். அதே போல காதலியுடனான தருணங்கள். டேட்டிங் போது மீனராசி ஆண்கள் ஒரு முகமூடி அணிந்து கொண்டுதான் செல்வார்கள். அதாவது அவர்களது எண்ணம் ஒரு மாதிரியாக இருக்கும். அவர்களது முகபாவனை அதை மறைக்கும் முகமூடியாக இருக்கும். உள்ளுக்குள் வருத்தம் இருக்கும், ஆனால் முகத்தில் புன்னகை இருக்கும். விளையாட்டுத்தனமான எண்ணம் இருக்கும், ஆனால் சீரியஸாக எதையோ சிந்திப்பதை போல முகத்தை வைத்துக் கொள்வார்கள். சீரியஸாக ஒரு விஷயத்தை கவனித்துக் கொண்டிருப்பார்கள், ஆனால் அதில் அக்கறை செலுத்தாததை போல ஆர்வமில்லாதவர் போலவும் காட்டிக்கொள்வார்கள். மொத்தத்தில் பெரும்பாலும் நடித்து கொண்டுதான் இருப்பார்கள். இது எல்லாமே ஒரு ஒளிந்து விளையாடுவது போலதான். ஆனால் தாம் என்ன செய்கிறோம் என்று அவர்களுக்கு தெரியும். சுருக்கமாக சொன்னால் அவர்களுக்குள் இருக்கும் எண்ணங்களுக்கு நேர் எதிராக அவர்களது நடவடிக்கைகள் இருக்கும். அதன் மூலம் அவர்களது எண்ணங்களை மறைத்து கொள்ள முயற்சிப்பார்கள். ஆனால் மீனராசி ஆண்கள் அழகை ஆராதிக்கிறார்கள். அவர்கள் டேட்டிங் செல்லும் போது அவர்களது காதலி அழகான ஆடை அணிந்து கொண்டு கவர்ச்சிகரமாக வந்துவிட்டால், அவர்கள் சந்திக்கும் இடம் ஆடம்பரமான வசதியான ஒரு இடமாக இருந்துவிட்டால் அவர்களது இறுக்கம் கொஞ்சம் தளரும். முதல் சந்திப்பு அவர்களை கவரும்படி அமைந்துவிட்டால் போதும், மீனராசி ஆண்கள் தங்களது பாசாங்கத்தனத்தை கைவிட வாய்ப்பிருக்கிறது. அடுத்தபடியாக அவர்களோடு டேட்டிங் வரும் பெண் அவர்களது விருப்பம் அல்லது எண்ணங்களில் அதிக ஈடுபாடு காட்ட வேண்டும். அதே சமயத்தில் அவர்களது காதலி எல்லாவற்றையும் வெளிப்படையாக கொட்டி சுவாரஸ்யத்தை குறைத்துவிடக்கூடாது. அவரும் ஒரு புதிரை போலவே அவர்களிடம் நடந்து கொள்ள வேண்டும். முதல் சந்திப்பில் புதிராகவும் அடுத்த சந்திப்பில் புரிந்து கொள்ள முடியாதவர் என்று அவர்கள் முடிவுக்கு வரும்படியும் அவர் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அவர்களது டேட்டிங் சுவாரஸ்யப்படும். மீனராசி ஆண்கள் அறிவுபூர்வமான உரையாடல் இருக்க வேண்டும் என எதிர்பார்ப்பர். அவர்களது அறிவையும் ஆன்மீக அனுபவங்களையும் சரியாக பகிர்ந்து கொள்ளக்கூடியவராக அவர்களுடன் டேட்டிங் வரும் பெண் அமைந்துவிட்டால் போதும், அவர்களது உரையாடல் படு சுவாரஸ்யமாக அமைந்துவிடும். அவர்கள் மென்மையானவர்கள், கவர்ச்சியானவர்கள். அதே சமயத்தில் அது என்ன இது என்ன என்று தெரிந்து கொள்ளும் ஆர்வமிக்கவர்கள். இவை எல்லாமே சேர்ந்து அவர்களோடு டேட்டிங் வரும் பெண்ணை ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கும். அவளை பற்றி அடுத்தடுத்து கேள்விகளை கேட்டு அப்படியே அந்த உரையாடல் உச்சக்கட்ட சுவாரஸ்யத்துக்கு போகும். கடைசியாக அவளை நன்கு பேசவிட்டு மொத்த ரகசியத்தையும் தெரிந்து கொண்டு விடுவார்கள். அவர்கள் பேசும் பாணியிலேயே அவள் மொத்தத்தையும் கொட்டிவிடுவாள். எப்படி பேசினால் அவளை தூண்டிவிடலாம் என்று மீனராசி ஆண்களுக்கு தெரியும்.
அவள் தன்னை பற்றி பேசும்போது வெகு அக்கறையாக கேட்பார்கள். அவர்கள் பொதுவாகவே பிறர் சொல்வதை பொறுமையாக காது கொடுத்து கேட்கும் பக்குவம் கொண்டவர்தானே. அப்படி கேட்பதன் மூலம் அவர்களது அக்கறையும் இரக்க சுபாவத்தையும் அவள் தெரிந்து கொள்வாள். அவளை பற்றிய ரகசியங்கள் அனைத்தையும் கறந்துவிடக்கூடிய மீனராசி ஆண்கள் தங்களை பற்றிய ரகசியத்தை அவ்வளவு சுலபமாக வெளிப்படுத்திவிட மாட்டார்கள். மிக அழுத்தமாக இருப்பார்கள். அவர்களை மறைத்து கொள்ள சில சமயங்களில் பச்சையாக பொய் கூட சொல்வார்கள். பொய் சொல்வது ஒன்றும் சாமானிய விஷயம் இல்லை, அது கூட கலைதான். மீனராசி ஆண்களது காதலி அவர்களை ஆய்வு செய்வதை விட்டுவிட்டு அவர்களது எண்ணங்கள் அல்லது விருப்பங்களை புரிந்து கொள்வராக, அவர்களை பொறுப்பாக கவனித்துக் கொள்வராக, அவர்களது கனவின் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடியவராக இருந்தால் மீனராசி காதலரது காதல் உலகில் அவரால் நிச்சயம் அழியாத இடம் பிடிக்க முடியும். அதனால் பல மடங்கு அவர் முன்னேறுவார். மீனராசி ஆண்கள் தங்களது டேட்டிங் அனுபவங்களை ஒரு புதையலை போல பாதுகாத்து மனதுக்குள் வைத்துக்கொண்டு ரசிப்பவர்கள். அதை பற்றி வெளியே சொல்வதை விரும்ப மாட்டார்கள். அவர்களது காதலி கூட அதை அவர்களது தோழிகளோடு பகிர்ந்து கொள்வதை விரும்ப மாட்டார்கள். அவர்கள் இருவருக்கும் இடையே நடந்த ஒவ்வொரு நிகழ்வும் அவர்களுக்குள் மட்டுமே போற்றி பாதுகாக்க வேண்டியிருக்கும். இதில் மீனராசி ஆணும் துலாம் ராசி பெண்ணும் ஒருவருக்கொருவர் நிறைய பகிர்ந்து கொள்வார்கள். ஆனாலும் அவர்களுக்குள் ஒத்து வராது. அவர்களுக்குள்ளான திருமண பந்தம் அத்தனை பொருத்தமாக இருக்காது.